என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்று டெல்லியில சிபிஐ விசாரணையில் ஆஜராகி இருக்கிறார் விஜய். நேற்று விஜயனுடைய பாதுகாப்பை கருதி விஜயனுடைய கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவராக பார்க்கப்படுகின்ற நிர்மல் குமார் அவர்கள் சிபிஐக்கு ஒரு மெயில் போட்டிருக்காரு. சிபிஐக்கு ஒரு மெயில் போட்டிருக்கிறார். விஜய் அவர்கள் டெல்லிக்கு விசாரணைக்கு வருவதனால டெல்லியில விஜய் அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். என்ன தப்பு? நான் கேட்கிறேன், என்னங்க தப்பு? இப்ப என்ன மாதிரி ஊர் உலகத்துக்கு தெரியாத ஏதோ ஒரு தூசு துரும்பா விஜய் இருந்தா யாரும் கேட்க போறது இல்லை. இல்லை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாதிரியோ இந்த புலிகேசி உதயநிதி போன்றவர்களோ டெல்லிக்கு போனா பாதுகாப்பு தேவையில்லை. ஏன்னா இவங்களெல்லாம் யாரும் சீண்ட போறது இல்லை. ஆனா விஜய் அப்படியா? நான் கேட்குறேன், விஜய் அப்படியா? விஜய் வந்துட்டு ஒரு அரசியல்வாதியா விட்டுருங்க, விஜய் டிவிகே தலைவராகவே விட்டுருங்க, ஒரு சாமானிய மனிதனா பேசுவோம். விஜய் அப்படியா? விஜய் உலகம் முழுவதும் தனக்கான ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை வைத்துக் கொண்டிருப்பவர். இப்ப டெல்லிக்கு அவர் போறாருன்னு வச்சுக்கங்க, டெல்லியில கூட அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கலாம், அல்லது ரசிகர் கூட்டம் திடீர்னு அவரை சூழ்ந்தடலாம். இதுவெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதற்காக அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கின்ற நிர்மல் குமார் அவர்கள் ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கார் சிபிஐக்கு. அதை வைத்து இங்க இருக்கிற இந்த திராவிட கூட்டம் கதரோ கதறன்னு கத்துது, கதரோ கதறன்னு கதறீங்க. என்னன்னு கேட்கிறேன் நான், உங்களுக்கு என்ன அவ்வளவு பிரச்சனை? நீங்க வேணா பாருங்க, இந்த இந்த கரூர் வழக்கு ஒரு முக்கியமான கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கு. விஜயை டெல்லிக்கு சிபிஐ அழைத்திருப்பதின் நோக்கமே விஜய்க்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்து விட்டு எப்படியெல்லாம் இவர்கள் இடையூறு செய்திருக்கிறார்கள், தமிழக அரசு விஜய்க்கு எப்படியெல்லாம் இடையூறு செய்தார்கள், இந்த கூட்ட நெரிசல் இந்த அளவிற்கு ஒரு அசம்பாவிதம் நடப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார் யார் என்ற உண்மை நிலையை கொண்டு வருவதற்காகத்தான் விஜயை வந்துட்டு டெல்லிக்கு அழைச்சிருக்காங்க. ஏற்கனவே ஆதவை அழைத்ததும் நிர்மலை அழைத்ததும் மதியை அழைத்ததும் இதுதான். இவர்களையெல்லாம் அழைத்து டெல்லியில வைத்து மூன்று நாட்களாக அப்படியே பிழிந்து சாறு வர அளவுக்கு பிழிஞ்சிட்டாங்க அப்படின்னு இங்க திமுக ஊடகங்கள் பேசுறதெல்லாம் வந்துட்டு உண்மை கிடையாது. மூன்று நாட்களாக எல்லா விஷயங்களையும் இருந்தது எண்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கு பதில் அளித்திருப்பதாக தகவல். இந்த எண்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கு இவர்கள் மூன்று பேருமே தொடர்ந்து மூன்று நாட்கள் இவங்க பதில் அளிச்சிருக்காங்க. இந்த பதில்கள்ல இருந்து சிபிஐக்கு கிடைத்திருக்கின்ற தகவல் தான் கடைசியில உண்மை குற்றவாளியை வெளிக்கொண்டு வரப்போகுது. அந்த உண்மை குற்றவாளி யாருன்னு ஏற்கனவே சிபிஐ கண்டுபிடித்து விட்டது. ஆனா அதற்கான ஆதாரங்களை தான் இப்ப சிபிஐ திரட்டிட்டு இருக்கு. அது ஆதவ் அர்ஜுன் கிட்ட திரட்டியது, புஸ்ஸி ஆனந்த் கிட்ட திரட்டியது, மதியழகன் கிட்ட திரட்டியது, நிர்மல் குமார் கிட்ட திரட்டியது. இது மட்டும் இல்லாம நாம கரூர் அரசு மருத்துவமனையில உடல்களை உடற்கூறு ஆய்வு செய்ததுல அந்த செய்த டாக்டர்கள் அவர்கள்கிட்ட கொண்டு போய் இந்த பாதிக்கப்பட்டவர்களை சேர்த்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அந்த கரூர்ல பல நூறுக்கணக்கான பேர்கிட்ட வந்துட்டு விசாரணை நடத்தி இருக்கிறது சிபிஐ. இதையெல்லாம் சிபிஐ வந்துட்டு ஏற்கனவே முடித்து விட்டது. இதுவெல்லாம் சிபிஐ வந்துட்டு உண்மை குற்றவாளியை வெளியே கொண்டு வருவதற்கான ஆதாரங்களை சிபிஐ திரட்டி கொண்டிருக்கிறது. ஏன்னா உண்மை குற்றவாளியை ஏற்கனவே சிபிஐ கண்டுபிடிச்சிட்டாங்க. உண்மை குற்றவாளி யாருன்னு சிபிஐக்கு தெரியும். இன்னும் உண்மை குற்றவாளியை அவர்கள் அழைக்காமல் இருக்கிறார்கள். உண்மை குற்றவாளியை இறுதியாக அழைப்பார்கள். இறுதியாக அழைத்து விசாரணையெல்லாம் நடத்திட்டு இருக்க மாட்டாங்க. விசாரணைக்கு அழைத்து உள்ள வச்சு லாக் பண்ணுவாங்க. பத்து ரூபாயா இருக்கலாம், அல்லது பக்கா திருட்டு பயலா கூட இருக்கலாம், திராவிட ஒன்னா நம்பரா கூட இருக்கலாம். திராவிடத்துல எத்தனை டாக்டர் பட்டம் வாங்கியிருந்தாலும், நீ அஞ்சு கட்சி மாறி சாதனை படைத்திருந்தாலும் அங்க போய் மாட்டினா இந்த முறை இறுதி விசாரணையில அரசியல் வாழ்க்கையே முற்றிலுமாக அஸ்தமிச்சிடும். இதற்கான நாட்களை தான் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அந்த இறுதி தீர்ப்பு என்னைக்கு வரும்னு நான் என்னன்றேன், விஜயே குற்றவாளியா இருக்கட்டும், விஜய் தப்பு செய்தா தப்பு தானே. நீ ஒரு அரசியல் கட்சியின் தலைவனாவோ தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான மக்கள் உனக்கு ரசிகர்களாக இருந்தா இந்த மாதிரி அசம்பாவிதங்களை நீ சாதாரணமாக செய்துட்டு தப்பிச்சிட முடியுமா? இதுவெல்லாம் நடக்க வாய்ப்பில்லை. விஜயே குற்றவாளினா கூட நீதிமன்றம் தண்டனை கொடுக்கட்டும். ஆனா அதற்காக தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திராவிட ஊடகங்கள் கதறுவதை நம்மால பார்த்து ரசிக்க முடியல. ஏன்னா பொய் பொய்யா பேசுறாயா, பொய் பொய்யா பேசுறான். திராவிடத்திற்கு சொம்படிக்கின்ற ஊடகங்கள் எல்லாமே விஜயனுடைய அந்த டாபிக்கை எடுத்தாலே பொய் பொய்யா பேசணும். விஜய் வந்துட்டு நம்முடைய பார்வையில அவர் செய்த ஒரே தவறு லேட்டா போனது மட்டும்தான் விஜய் செய்த ஒரே தவறு. மற்ற தவறுகள் எல்லாம் அந்த இடத்தில் திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சில காணொலிகளில் சொல்லியிருக்கேன், அந்த இடத்தில் விஜயை கூட்டம் நடத்த விடாமல் தடுப்பதற்கு, பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுப்பதற்கு விஜயின் கூட்டத்தில் ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே அவர்கள் முடிவு செய்து வைத்திருந்தார். ஆனா அந்த இடத்துல இத்தனை பேர் உயிர் பலி ஆகும்னு யாரும் எதிர்பார்க்கல. இது நடக்க வேண்டும் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். சம்பவத்தின் உண்மை குற்றவாளி கூட இத்தனை பேர் இங்கே இறக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டார், அது நான் ஏற்கிறேன். ஆனால் இவர்கள் நினைத்தது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று. எப்படியாவது விஜய் வந்துட்டு இந்த கூட்டத்தை நடத்த விடாமல் செஞ்சிடணும். ஏன்னா விஜய் வந்துட்டு எந்த கூட்டத்தில் மேடை ஏறினாலும் ஒன்று டிஎம்கே இன்னொன்று டிவிகே அப்படின்னு தானே அவர் பேசிட்டு இருந்தார். இதற்காகவே இது என்னுடைய கோட்டை, என்னுடைய கோட்டையில் வந்து நீ அந்த வாழையெல்லாம் ஆட்ட முடியாது, இங்கே நான் தான் ராஜா, இங்கே நான் தான் எப்பொழுதுமே முதல்வர், கரூருக்கு நான் தான் முதல்வர், டிஜிபி டிஎஸ்பி எல்லாமே இங்கே நான் தான், எனக்கு கீழே தான் மற்றவர்கள் எல்லாம் அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு ஒரு அசம்பாவிதத்தை அரங்கேற்ற அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். அந்த முயற்சி அவர்களுக்கே ஆப்போசிட்டா மாறி அது பெரிய ஆபத்தை விளைவித்து விட்டது. அந்த ஆபத்திலிருந்து மீள்வதற்காகத்தான் இன்றைக்கு அந்த குற்றவாளிக்கு சாதகமாக திமுகவினுடைய அந்த கொத்தடிமை ஊடகங்கள், கொத்தடிமைன்னு சொல்ல முடியாதுங்க, அவங்கெல்லாம் அவனுங்கெல்லாம் லட்ச லட்சமாக வாங்கிட்டு இந்த மாதிரி ஜால்ரா போடுறானுங்க. அதுதான் அடிமை தான், கொத்தடிமை. ஒரு நேர்மையாக மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு ஊடகங்களில் ஒரு செய்தியை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம்னா குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் நேர்மையாவது இருக்கணும். குறைந்தபட்ச நேர்மை கூட ஒரு ஊடகத்தில் பணி செய்யும் பொழுது உனக்கு இல்லை அப்படின்னா ஊடகத்தில் பணி செய்வதற்கு நீங்கள் தகுதியற்றவர்கள். பொய்யை மட்டுமே பேசுவதற்கு எதற்கு ஒரு ஊடகம்? அத்தை தான் காலம் காலமாக திமுக பேசிட்டு இருக்கேன். இப்போ பொய்யை மட்டுமே பேசுறதுக்கு எதற்கு ஒரு ஊடகம்? அந்த பொய்யை தான் காலம் காலமாக திமுகவே பேசிட்டு இருக்காங்களே மேடை போட்டு. அவங்க பேசுகிற பொய்யை தான் இது பொய், இதுதான் உண்மை அப்படின்னு நீங்கள் மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கு தான் நீங்கள். ஆனால் நீங்களும் அவங்க பேசுகிற பொய்யை இரண்டை மூன்றாக்கி மூன்றை நான்காக்கி, இந்த பழமொழி சொல்லுவாங்கல்ல பேனை பெருமாளாக்கின்னு, அந்த மாதிரி நீங்கள் இரண்டை மூன்றாக்கி மூன்றை நான்காக்கி கொண்டு போய் பொய் பொய்யா மக்கள்கிட்ட சொல்லிட்டு உண்மையை அப்படியே மூடி மறைக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லையாடா? விஜயனுடைய இன்றைய டெல்லி விசாரணை சிபிஐயினுடைய இந்த வழக்கில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த விசாரணைக்கு பிறகு தமிழ்நாட்டில் இத்தனை நாட்களாக திமுக ஏன் இந்த அளவுக்கு கதறியது, ஏன் திமுகவினுடைய ஊடகங்கள் இந்த அளவுக்கு பொய்களை பரப்பியது அப்படிங்கிறதுக்கான விடை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த தீர்ப்பினுடைய இறுதி விசாரணை இன்னும் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளாக வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அப்படி இன்னும் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு உள்ளாக இந்த தீர்ப்பினுடைய விசாரணை வெளியாச்சுன்னா திமுகவினுடைய ஒட்டுமொத்த முகத்திரையும் கிழிந்து தொங்கிடும்.
ஏன்னா இவர்கள் செய்திருக்கின்ற மாபாதக செயலால மக்கள் ஒட்டுமொத்தமா நீ எத்தனை ஆயிரம்னா கொண்டு போய் கொடு. இப்போ வாயில சர்க்கரையும் தோல்ல கரும்பு துண்டும் மூணாயிரம் ரூபாய் கையிலையும் கொடுத்துருக்கல, இது போல தேர்தல் நேரத்தில் ஒவ்வொரு ஓட்டுக்கும் ரெண்டாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் வரைக்கும் கொடுப்பீங்க, இது தெரியும் எங்களுக்கு. இங்கே எத்தனை ஆயிரம் கொண்டு போய் கொடுத்தாலும் உங்களுடைய உண்மை முகத்தை மக்கள் புரிஞ்சிக்குவாங்க. ஆனால் இந்த கரூர் வழக்கினுடைய தீர்ப்பு வெளியாகணும். இந்த வழக்கில் குற்றவாளி யாராக வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், ஆனால் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வெளியாகணும். வெளியாச்சுன்னா தான் தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இந்த தீர்ப்பு எதிரொலிக்கும். மு க ஸ்டாலினுக்கு இது மட்டுமே பிரச்சனை இல்லை. அவருடைய வழக்கு வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் போய் நீதிமன்றத்தில் ஆஜராகணும். அவருடைய தேர்தல் முறைகேட்டு வழக்கில் வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி மு க ஸ்டாலின் போயிட்டு ஆஜராகணும். இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த வழக்கினுடைய இறுதி வாதம்னு சொல்றாங்க. ஒருவேளை அது இறுதி வாதம் முடிந்து அந்த வழக்கின் தீர்ப்பு வெளியாச்சுன்னா மு க ஸ்டாலின் தேர்தலில் நிற்பதற்கே தடை வரும் அப்படின்ற செய்தி தான் இருக்கு. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வெளியாச்சுன்னா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தேர்தலில் நிற்பதற்கே தடை வரும் அப்படின்றாங்க. குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள், அதிகபட்சமாக ஆறு ஆண்டுகள் வரைக்கும் தேர்தலில் நிற்பதற்கு தடை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அப்படி நடந்தால் மு க ஸ்டாலின் தேர்தலிலேயே போட்டியிட முடியாது. மீண்டும் அவர்தான் முதலமைச்சர் என்ற அந்த பந்தா பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்கல்ல. இப்ப பேட்ட ரவுடிங்களெல்லாம் விட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியுமே நாங்கள் தான் ஜெயிக்க போறோம், தமிழ்நாட்டில் எங்களுக்கு கண்ணு கெட்டிய தூரம் எதிரிகளே இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்காங்கல்ல. உண்மையாதாங்க, மக்கள் கிட்ட பேசுறாங்களோ இல்லையோ கனவுல பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த தீர்ப்பு வெளியாச்சுன்னா அத்தனை கனவுகளும் தண்ணியில எழுத வேண்டியதுதான். மு க ஸ்டாலினுடைய அரசியலின் இறுதி பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட டெஸ்ட் பின்னில் தூக்கி போட வேண்டியதுதான். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.